சகோதரி முறையுள்ள பெண்ணிடம் கள்ளக்காதல், கழுத்தை நெரித்து கொலை செய்த காதலி, கொலையாளி காட்டிக் கொடுத்த நெஞ்சில் குத்திய பச்சை என ஒரு வருடமாக போலீசாருக்கே தண்ணி காட்டிய கொலை சம்பவத்தை பேசுகிறது இன்றைய குற்றம் பேசும் கதை. திண்டிவனம் அடுத்த பாதிரி கிராமம். மெல்ல சூரியன் உதித்து கொண்டிருந்த அதிகாலை நேரத்துல சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையோரம் உள்ள ஏரிக்கரைக்கு போனவங்க திடுக்கிட்டு போறாங்க. ஏரிக்கரையோரம் ஒருத்தர் இறந்த நிலையில கிடந்திருக்காரு. அவரை பார்த்த அங்கிருந்த சிலர் அவர் உயிரோட இருக்காரான்னு பார்த்திருக்காங்க. ஆனா அந்த நபர் பொணமா இருந்திருக்காரு. இதனால திடுக்கிட்ட பொதுமக்கள் உடனே அருகில இருக்கிற ஒலக்கூர் போலீஸுக்கு தகவல் கொடுத்திருக்காங்க. சம்பவ இடத்துக்கு வந்த ஒலக்கூர் போலீசார் இறந்து கிடந்தவரோட உடலை எடுத்து பிரேத பரிசோதனைக்காக அனுப்பி வச்சிருக்காங்க. இறந்து கிடந்தவர் கயிற்றால கழுத்தை நெரிச்சு கொலை செய்யப்பட்டிருக்கிறது தெரிய வந்திருக்கு. அவரோட நெஞ்சில உமான்ற பேரை பச்சை குத்தி இருந்திருக்கு. இதையெல்லாம் பார்த்த police யார் அந்த உமா, இறந்தவர் யாருன்னு தங்களோட விசாரணைய தீவிரப்படுத்தி இருக்காங்க. இறந்தவரோட போட்டோவை சோசியல் மீடியாவிலையும் பத்திரிகையிலையும் போட்டு யார் அந்த நபர்னு விசாரிச்சிருக்காங்க. ஆனாலும் போலீஸுக்கு எந்த ஒரு க்ளூவும் கிடைக்கல. இதனால கொலை நடந்த இடத்துல இருந்த செல்போனை போலீசார் கைப்பற்றியிருக்காங்க. அந்த நம்பர் யாருடையதுன்னு விசாரிச்சதுல அதுல இருந்தவங்களுக்கும் இறந்தவருக்கும் சம்பந்தம் இல்லைன்னு தெரிய வந்திருக்கு. இதனால போலீஸுக்கு மறுபடியும் ஏமாற்றமே மிஞ்சி இருக்கு. இருந்தாலும் இந்த கொலை வழக்கில் குற்றவாளிகளை கைது செய்யணும்னு தீவிரமா தனிப்படை போலீசார் இறங்கியிருக்காங்க. DSP Prakash, inspector Prakash, SI Sasikumar, Aruldas, Ayyappan பல போலீசார் இறந்தவர் யாருன்னு தங்களோட புலன் விசாரணையை நடத்தியிருக்காங்க. இதுக்கிடையில கைரேகையை வச்சு இறந்தவரை அடையாளம் காண நினைச்ச போலீசார் உயர்நீதிமன்றத்துல ஒரு மனு போடுறாங்க. அதுல இறந்தவரோட கைரேகையை வச்சு அவரோட தகவலை பெற அனுமதி கேட்கிறாங்க. இப்படி கைரேகையை வச்சு தகவலை எடுத்தா அது தனிப்பட்ட நபரோட உரிமையை மீறதாகும்னு சொல்லிட்டு அந்த மனுவை உயர்நீதிமன்றம் ரத்து செஞ்சிருக்கு. இதனால கொலையாளியை கண்டுபிடிக்கிறதுல போலீஸுக்கும் மறுபடியும் சிக்கலாகி இருக்கு. இருந்தாலும் உடல் கிடந்த ஒலக்கூர்ல இருந்து திண்டிவனம், பாதிரி பகுதிகளில் வீடு வீடா police விசாரணையை நடத்தியிருக்காங்க. அதுலதான் முக்கியமான க்ளூ கிடைச்சிருக்கு. ஒரு வீட்ல இறந்த நபர் ஜோதிமணின்னு சொல்லியிருக்காங்க. அப்போ ஜோதிமணி நெஞ்சில பச்சை குத்தி இருந்த உமா யாருன்னு police விசாரணை நடத்தியிருக்காங்க. அதுல உமா, ஜோதிமணி எல்லாரும் திண்டிவனம் பகுதியில கூட நெஞ்சு விற்பனை செஞ்சு வந்தது தெரிய வந்திருக்கு. உமா கிட்ட நடத்தின விசாரணையில ஜோதிமணியோட கொலைக்கு பின்னால இருந்த மாஸ்டர் பிளான் தெரிய வந்திருக்கு.
தனக்கு சகோதரி முறையான உமா கிட்ட ஜோதிமணிக்கு நெருக்கமான உறவு ஏற்பட்டிருக்கு. உமாவுக்கு திருமணமாகியும் அவரை விடாம ஜோதிமணி தொடர்ந்து பேசிட்டு வந்திருக்காரு. உமாவை தொடர்ந்து ஜோதிமணி தொந்தரவு செஞ்சதா சொல்லப்படுது. இதனால ஜோதிமணியை கொலை செய்ய உமாவும் அவரோட தந்தை மாரியப்பனும் அம்மா பஞ்சவர்ணமும் திட்டம் போட்டிருக்காங்க. இதனால பரோட்டாவில மயக்க மருந்து கொடுத்து ஜோதிமணியை கொலை பண்ண பார்த்திருக்காங்க. ஆனா அதுல இருந்து ஜோதிமணி தப்பிச்சதால வேற வழி இல்லாம வாடகைக்கு டாடா ஏஸ் வாகனத்தை எடுத்துக்கொண்டு அதுல ஜோதிமணியை அழைச்சிட்டு போயிருக்காங்க. பாதிரி அருகே ஏரிக்கரை ஓரம் போன உமாவும் அவரோட பெற்றோரும் ஒரு ஓரம் வண்டியை நிறுத்தி ஜோதிமணி கழுத்துல உமா கயிறை மாட்டி இருக்காங்க. உமாவோட அப்பாவும் அம்மாவும் கயித்தை இறுக்கி கொலை பண்ணி இருக்காங்க. அதுக்கப்புறமா ஜோதிமணி உடலை அங்கேயே போட்டுட்டு 3 பேரும் தப்பிச்சிருக்காங்க. உமா கொடுத்த இந்த வாக்குமூலத்தை கேட்டு திடுக்கிட்ட போலீசார் உமாவையும் அவரோட பெற்றோரையும் கைது செஞ்சு சிறையில் அடைச்சிருக்காங்க.